நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிப்ரவரி 24ஆம் தேதி வந்தால் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கி 2 வருஷம் வந்துட்டு ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த யுத்தம் ரிலேட்டடாக இந்தியா சம்மந்தப்பட்ட 2 முக்கியமான செய்தியை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய சாங்ஷன்ஸ் வந்து யூரோப்பியன் யூனியனும் அப்புறம் வந்து G7 member countries அப்புறம் அமெரிக்காலாம் வந்து ரஷ்யா மீது போட்டிருக்கிறாங்க. ரஷ்யாவோட தொடர்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் மீது வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. கடைசியில் அப்போ பார்த்தா ஒரு இந்தியன் நிறுவனத்தின் மீதும் ஒரு இந்தியன் கம்பெனி மீதும் வந்துட்டு நாங்கள் சாங்ஷன் விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூரோப்பியன் யூனியன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி யூரோப்பியன் யூனியன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 set of sanctions, 12 package of sanctions வந்துட்டு ரஷ்யா மீதும் ரஷ்யா தொடர்புடைய நிறுவனங்கள் மீதும் வந்துட்டு அவங்க விதிச்சிருக்கிறாங்க. இப்போ 13வது பேக்கேஜ் ஆஃப் சாங்ஷன்ஸ் வந்துட்டு விதிக்க போகிறாங்க. இந்த பிப்ரவரி 24ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு அது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இந்திய நிறுவனம் அப்புறம் வந்து 3 சைனீஸ் நிறுவனம், சைனீஸ் கம்பெனிஸ். ஸோ இவங்க மேலே வந்து நாங்கள் சாங்ஷன்ஸ் விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த நிறுவனம் அப்படின்றது இந்த சாங்ஷன் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டதற்கு அப்புறம் தான் வந்து தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஜகஸ்தானில், செர்பியாவில், ஸ்ரீலங்காவில், தாய்லாந்தில், துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு சில தொழில்களை வந்து நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம், ஒரு சில பிஸ்னஸை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணுவோம், அவன் வந்து ரஷ்யாவுக்கு இன்டைரக்டாக உதவி பண்ணுறாங்க அப்படின்னு வந்துட்டு யூரோப்பியன் யூனியன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கடுப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி 12 செட் ஆஃப் சாங்ஷன்ஸ் வந்துட்டு போட்டாச்சு. அது எதுவுமே ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை, பாதிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. பட் இவங்க நினச்ச அளவுக்கு ரஷ்யாவை முடக்கிற அளவுக்கு வந்துட்டு எதுவும் பெருசாக ஏற்படலை. இன்னமும் ரஷ்யா வந்து மிசைல்ஸை பெரிய அளவுக்கு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. நிறையா டிஃபென்ஸ் வெப்பன்ஸ் வந்துட்டு அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த சாங்ஷன்ஸ் வந்துட்டு முக்கியமாக போடப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ரா மெட்டீரியல்ஸ் வந்துட்டு ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடாது, ரஷ்யா வந்து அவங்க நினச்சதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போரை வந்துட்டு நிப்பாட்டுறதுக்கு தான் அந்த சாங்ஷனே போடுறாங்க. அதை குறி வைக்கிறதே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி. ஆனாலும் ரஷ்யா வந்து எப்படியோ வேற மார்க்கெட்டில் தேர்ட் பார்ட்டி மூலமாக வந்துட்டு நிறைய ரா மெட்டீரியல்ஸை வாங்கி அவங்களுடைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்றது, வெப்பன் ப்ரொடக்ஷன் அப்படின்றது கண்டினியூஸாக போய்கிட்டே தான் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த தடவை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு சில நிறுவனங்களை டார்கெட் பண்ணி ரஷ்யாவுக்கு இன்னமும் பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கு இவங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய அப்போசிஷன் லீடர் நவல்னி அப்படின்றவர் வந்து இப்போ செர்பியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறையில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து உயிரிழந்தார். அவருடைய சாவல மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விமர்சித்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கும் வந்து நிறையா சாங்ஷன்ஸை வந்துட்டு நாங்கள் விதிப்போம், முக்கியமாக அந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டவங்க மீது வந்து சாங்ஷன்ஸ் விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியன் அஃபீஷியல்ஸ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து யுனைடெட் கிங்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 பிரிசன் மேனேஜர்ஸ், அந்த நவல்னி இருந்த அந்த பிரிசனை பார்த்துக்கிட்டு இருந்த 6 பிரிசன் மேனேஜர்ஸ் மீது யுனைடெட் கிங்டம் வந்து சாங்ஷன்ஸ் விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்க, இவங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து LNG case வந்துட்டு இம்போர்ட் பண்ணுறாங்க அந்த ஸ்ட்ரீம் பைப்லைன் வழியாக, நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் வழியாக. இவங்க வந்து கடல் மார்க்கமாகத்தான் வந்துட்டு ஃபியூவல் சோர்ஸை வந்துட்டு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கலை, மற்றபடி அந்த நிலம் மார்க்கமாக அந்த பைப்லைன் வழியாக வந்துட்டு ஃபியூவல் அப்படின்றது வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து இந்தியாவை விமர்சிக்கிறாங்க, ஏஷியன் கண்ட்ரிஸ் வந்துட்டு விமர்சிக்கிறாங்க. நம்மளுடைய தேவைக்காக, நம்மளுடைய பொருளாதாரத்திற்காக வந்துட்டு நம்ம நம்ம பண்ணுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம், அதை வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிக்டேட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஜெர்மனியில் இந்த மியூனிச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸில் திருப்பியும் ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு கொடுத்தாரு. ஏன் நாங்கள் இதை வந்து செய்கிறோம், நாங்கள் ஏன் ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு வந்துட்டு அது அத்தியாவசியம், இல்லாட்டி மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸஸ் ரொம்ப அதிகமாயிரும், எங்களை மாதிரி ஒரு டெவலப்பிங் கண்ட்ரிஸ் வந்து அவ்வளோ விலை கொடுத்து வந்துட்டு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்கிறாரு. இருந்தாலும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்புறம் வந்து அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது பிரச்சனைனா உலகத்துக்கே அது பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க நடந்துக்கிறாங்க. ஸோ அப்படி தான் அவங்களுடைய செயல்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. இப்போது இந்தியா சம்மந்தப்பட்ட இன்னொரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். முதல் முறையாக என்ன ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 4 இந்தியர்கள் வந்து ரஷ்யாவுக்காக சண்டை போடுவதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு இதற்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதாவது இந்தியன்ஸ் வந்து உக்ரைனுக்காக ஒரு சிலர் வாலண்டியர் பண்ணி சண்டைக்கு வந்துட்டு போனாங்க. ஆனால் ரஷ்யாவுக்காக வந்துட்டு இந்தியன்ஸ் யாரும் வாலண்டியர் பண்ணி இது வரைக்கும் போனதாக செய்தி வரல. என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 4 இந்தியர்கள் வந்து ரஷ்யாவுக்கு வேலை தேடி வந்துட்டு போயிருக்கிறாங்க. செக்யூரிட்டி ஹெல்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த போஸ்ட்டுக்கு வந்துட்டு இவங்க போயிருக்கிறாங்க. முக்கியமாக தேவையான பொருட்களை போய் எடுத்துட்டு போய் கொடுக்குறது, சமையல் கட்டை வந்துட்டு பார்த்துக்கிறது, சமைக்கிறது. ஸோ இந்த மாதிரி அந்த போரில் சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பேக் டோரில் பின்னாடி இருந்து உதவி பண்ணுற செக்யூரிட்டி ஹெல்பர் அப்படின்ற ரோல். ஸோ இதற்காக பணம் கட்டி ஏஜென்ட்ஸ் மூலமாக வந்துட்டு இவங்க 4 பேர் போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு தெரிஞ்சிருக்கு இவங்களை வந்து சண்டை போடுவதற்கு ரெக்ரூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு அம்யூனிஷன் ட்ரைனிங் இதெல்லாம் வழங்கி இவங்களை வந்து ஃப்ரண்ட் லைனுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. முன்னாடி உக்ரைன் சோல்ஜர்ஸ்க்கு எதிராக சண்டை போடுவதற்கு வந்துட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ இவங்க வந்து அங்கே போயிட்டு அப்புறம் வந்து பதறி அடிச்சுட்டு தப்பிக்கலாம்னு வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து துப்பாக்கி முனையில் இவங்களை மிரட்டி, நீங்கள் வந்து இங்கே இந்த வேலைக்கு தான் வந்துட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு வந்து ஏஜென்ட்ஸ் வந்துட்டு பே பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூபிஐ சேர்ந்த ஒருத்தர் வந்து பயங்கரமாக காயமடைஞ்சு மருத்துவமனையில் வந்துட்டு அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார். அப்புறம் அங்கிருந்து அவர் தப்பிச்சு வேற ஒரு நகரத்துக்கு போயிட்டு செய்திக்கு வந்துட்டு பேட்டி அளிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த செக்யூரிட்டி ஹெல்பர்ஸ் அப்படின்ற அந்த ரோலுக்கு தான் வந்துட்டு கூப்பிட்டாங்க, நாங்கள் நிறையா பணம் கட்டி வந்துட்டு ஏஜென்ட்ஸ் மூலமாக வந்துட்டு போனோம், அங்கே போனால் நாங்கள் இப்படி போயிட்டு வந்துட்டு மாட்டிக்கிட்டோம். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் 4 பேர்த்தையும் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய எம்பி ஓவைசி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டரும் வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. ஏன்னா பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அங்கே ரஷ்யாவில் இருக்கிறாருல, அவருடைய ரிலேட்டிவ் வந்துட்டு ஹைதராபாத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து ஓவைசி கிட்ட வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கிறார். அதனால நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு ஓவைசி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதில் நிறைய சிக்கல் இருக்கு. இவங்க வந்து விருப்பப்பட்டு தான் போயிட்டு அங்கே போனாங்க, அவங்க சம்பாரிச்ச பணத்தை வந்துட்டு மீட்டு கொண்டு வரணும், விட்டதை பிடிக்கணும், அந்த சேலரியை வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரும்பி வருவதற்கு தேக்கம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அஃபீஷியல்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. பட் எது எப்படியோ ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரஷ்யன் சிட்டிசன்ஸ், உக்ரைன் சிட்டிசன்ஸ் மட்டும் அல்லாது நிறைய பேர், நிறைய நாட்டினுடைய சிட்டிசன்ஸும் வந்துட்டு பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. நிறையா நாட்டை சேர்ந்தவங்க போய் சண்டை போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கூர்காஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் ரஷ்யாவுக்காக வந்துட்டு சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க, நிறையா பணம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மிடில் ஈஸ்ட்லேருந்து சென்ட்ரல் ஏஷியாவிலேருந்து நிறையா பேர் மெர்சனரிஸாக வந்துட்டு சண்டை போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த யுத்தம் வந்து 2 வருஷத்தை நோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கு. 2 வருஷம் ஆச்சு. என்ன 2 வருஷத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்றது, 2 வருஷம் ஆச்சு. உக்ரைனுக்கும் வந்துட்டு பயங்கரமான ஆள் தட்டுப்பாடு இருக்கு, ரஷ்யாவுக்கு ரொம்ப பெரிய ஆள் தட்டுப்பாடு வந்துட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா 7 ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு உக்ரைன் சோல்ஜர் இருக்கு. ஆனாலும் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் லைன் சோல்ஜர்ஸ் யாரும் வந்துட்டு அவ்வளோ பேஷனேட்டாக சண்டை போடுறது வந்துட்டு கிடையாது. ரஷ்யா வந்து இந்த இடங்களை பிடிப்பதே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த இராணுவ வலிமை, பெரிய ஸ்ட்ரென்த்தை வச்சு வந்துட்டு அவங்க வந்துட்டு பிடிக்கிறாங்க. உக்ரைன் சோல்ஜர் சண்டை போடுற மாதிரி பேஷனேட்டாக ரஷ்யா சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா நேரம் எவ்வளோ வந்துட்டு சாதிச்சிருப்பாங்க. உக்ரைனுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்ன மாதிரி பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுடைய டோட்டல் அந்த ட்ரூப்ஸ் இப்போ டெப்ளாய் செய்யப்பட்டிருக்கிறதுல 60-70% தான் சண்டை போடுற நிலைமையில வந்துட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு காய்ச்சல் வந்துடுது, உடம்பு முடியாமல் போயிருது. ஏன்னா ஃப்ரண்ட் லைன்லேயே அந்த சகதியிலையும் மண்ணுலையும் ரொம்ப நாள் இருக்கிறப்போ வந்துட்டு அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு வரும். இந்த குளிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நோய் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஃப்ளூ காய்ச்சல் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நிறைய சிக்கல் வந்துட்டு இருக்கு. ஸோ உக்ரைன் வந்து கூடிய விரைவில் இன்னும் நிறைய பகுதிகளை ரஷ்யாவிடம் இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லைன் சோல்ஜர்ஸ்க்கு நிறைய பணத்தை வந்துட்டு அள்ளி வீசுறாங்களாமா. ஒரு நாளைக்கு 5-6 ரெய்டு வந்துட்டு அவங்க கண்டக்ட் பண்ணோம். அவங்களுடைய உயிருக்கு வந்துட்டு பயங்கரமான பாதிப்பு அதனால ஏற்படலாம். இருந்தாலும் அவங்க போவதை பொறுத்து அவங்க வந்து எவ்வளோ சிறப்பாக செயல்படுறாங்கன்றதை பொறுத்து அவங்களுக்கு பணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ரஷ்யாவும் நிறையா முயற்சிகளை வந்துட்டு மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த போர் வந்து 3வது ஆண்டை தொற்றுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உக்ரைனை வந்துட்டு ஸ்டெப் பேக் ஆக மாட்டுறாங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டுறாங்க. ரஷ்யாவும் வந்துட்டு நாங்கள் என்ன சாதாரண ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே போய் முடிய போதோ தெரில. சரி, இறுதியாக ஒரு செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா Turkey வந்து நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய 5th generation fighter ஜெட்டினுடைய ப்ரோட்டோடைப்பை மாடலை ஃபஸ்ட்டு மாடலை வந்துட்டு ஃப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வந்துட்டு நேற்று வந்து அவங்க பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய சாதனையாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது. 5th generation fighter ஜெட்டை டெவலப் பண்ணுவது அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இதற்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சைனா வந்து அது ப்ராப்பர் 5th generation fighter ஜெட்டா என்ன அப்படின்றது தெரியல, இருந்தாலும் லிஸ்ட்டில் சேர்த்துக்குவோம். ஸோ அதுக்கடுத்து சவுத் கொரியா டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Turkey அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கிறாங்க. மொத்தம் 5 நாடுகள். ஸோ இதில் Turkey வந்து இந்த ப்ரோக்ராமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2016ஆம் ஆண்டு தான் வந்துட்டு தொடங்குறாங்க. பட் அதுக்குள்ளே கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ஒரு 5th generation fighter ஜெட்டை வந்துட்டு நடைமுறைக்கு கொண்டு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரோட்டோடைப்பே ரெடி பண்ணி அதை வந்து சோதனையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Turkey யினுடைய இந்த வேகத்திற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய முக்கியமான எதிரி எப்படி நம்மளுக்கு பாகிஸ்தான் ஒரு பக்கம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி துருக்கிக்கு வந்து கிரீஸ் இருக்கிறாங்க. ஸோ கிரீஸுக்கு இப்போ அமெரிக்கா வந்து F-35 கொடுக்க போகிறாங்க. அப்ரூவல் ஆயிருச்சு, சேல் வந்துட்டு அப்ரூவல் ஆயிருச்சு. ஸோ அதனால் அறக்க பறக்க அவங்க வந்து துருக்கி அவங்களுடைய 5th generation fighter ஜெட்டை இண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ப்ராப்பர் 5th generation fighter ஜெட்டே கிடையாது. இந்த பிளாக் 10 வேரியன்ட் அப்படின்றது வந்து ஒரு 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த பிளாக் 20 வந்துட்டு இனிமேல் தான் துருக்கி டெவலப் பண்ணுவாங்க, அடுத்த ப்ரோட்டோடைப் வந்துட்டு வரும், அதுதான் original 5th generation fighter jet. So Turkey வந்து ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு கேம் ஆடுவதற்காக வந்துட்டு இந்த TFX இந்த ஃபைட்டர் ஜெட்டை வந்து சீக்கிரம் இண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அசர்பைசான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் வந்து இந்த ஃபைட்டர் ஜெட்டை க்ளோஸாக வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு நெருங்கிய நட்பு நாடு ஒரு 5th generation fighter ஜெட்டை டெவலப் பண்ணிட்டாங்க. ஸோ இதை நம்ம வந்துட்டு ஃபியூச்சரில் வாங்கலாமா அப்படின்னு இவங்க யோசிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த காரணங்கள்னாலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமை ரொம்பவே தீவிரப்படுத்தி ஆகணும். நம்ம இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பார்க்குறப்போ வந்து இன்னமும் நம்ம அந்த ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ணல, ஃபண்டே இன்னும் அலோகேட் பண்ணலை, யார் வந்து இன்ஜின் டெவலப் பண்ண போகிறா என்ன அப்படின்றது இன்ன வரைக்கும் வந்துட்டு முடிவாகலை. ஸோ இந்த நிலை நீடித்தால் நம்ம 2035 வந்து நம்மளுடைய ஃபோர்ஸில் 5th generation fighter jet இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அது நடக்கவே நடக்காது. இன்னமும் வந்துட்டு காலம் வந்து தள்ளி போகும். ஸோ கூடிய விரைவில் நம்ம வந்து நிறைய நடவடிக்கைகளை 5th generation fighter ஜெட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்தாக வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் சவுத் கொரியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் வெப்பன்ஸ் பே வந்து இன்னமும் ரெடி ஆகலை. வெப்பன் வந்து 5th generation fighter ஜெட்டில் உள்ளே தான் வந்துட்டு இருக்கும், வெளியே வந்துட்டு மவுண்ட் ஆகிருக்காது. ஸோ அவங்களும் நிறைய அடுத்தடுத்து மாடிஃபிகேஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடுதலோ குறைச்சலோ ஒன்றை நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு அடுத்தடுத்து அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து களமிறங்கி இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் அவங்கள மாதிரி டக்குன்னு ஒரு மாடலையாவது ரெடி பண்ணி அதை ஒரு மோட்டிவேஷனை வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவதற்கு பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய ஒப்பீனியனை கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.